இந்த வீடியோல சப்பானிய மொழி வார்த்தைகளை பயன்படுத்தி வாக்கியங்களை எப்படி உருவாக்குவது என்று பார்ப்போம். கேள்வி கேட்க மற்றும் பதில் சொல்ல பயன்படுத்தும் பொதுவான வார்த்தைகளை பார்ப்போம்.
ですか？
இந்த வார்த்தையை கேள்வி கேட்க பயன்படுத்துவோம்.
です。
இந்த வார்த்தையை கேள்விக்கு பதில் சொல்வதற்கு பயன்படுத்துவோம். அடுத்தபடியாக வார்த்தைகள்.
元気。
அப்படின்னா நலம் அல்லது ஆரோக்கியம் என்று அர்த்தம்.
お元気。
அப்படின்னாலும் நலம் அல்லது ஆரோக்கியம் என்று அர்த்தம். ஆனால் கெங்கிக்கும் ஒகெங்கி ரெண்டுக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. ஒகெங்கி என்ற வார்த்தையை மரியாதையாக கேட்பதற்கு பயன்படுத்துவோம். அடுத்தபடியாக வாக்கியங்கள்.
お元気ですか？
அப்படின்னா எப்படி இருக்கிறீர்கள் என்று அர்த்தம்.
元気です。
அப்படின்னா நலமாக இருக்கிறேன் என்று அர்த்தம். அடுத்த வார்த்தையை பார்ப்போம்.
久しぶり。お久しぶり。
அப்படின்னா ரொம்ப நாளா பார்க்கல என்று அர்த்தம். இங்கே ஹிசாசிபுரி ஒகிசாசிபுரி இரண்டுக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. ஒகிசாசிபுரிய மரியாதைக்கு கேட்பதற்கு பயன்படுத்துவோம்.
はい。
அப்படின்னா ஆம் என்று அர்த்தம்.
そうですね。
அப்படின்னா அப்படித்தான் என ஒப்புக்கொள்ளுதல் என்று அர்த்தம். அடுத்தபடியாக வாக்கியங்களை பார்ப்போம்.
お久しぶりですね。
அப்படின்னா ரொம்ப நாளா பார்க்கவே முடியல அல்லது பார்த்து ரொம்ப நாளாச்சுல என்று அர்த்தம்.
はい、そうですね。
அப்படின்னா ஆமா அப்படித்தான் என்று அர்த்தம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.